அறக்கட்டளை பொருளாளர் திரு கே ஜவஹர்லால் ஜெயின் அவர்கள் வாழ்த்துரை வழங்க அன்போடு வேண்டுகிறோம்.
எங்களுடைய அறக்கட்டளை தலைவர் நம்ம டாக்டர் ஜிவி ஐயா அவங்க எப்பொழுதுமே ஒரு சிறப்பான மனிதரை எப்பொழுதுமே எடுத்துட்டு வருவார். இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரை பார்க்குறோம், கல்வியாளர்கள், பெரும் கல்வியாளர்கள். நம்ம வந்து ஒன்று எங்கள் அறக்கட்டளை தலைவர், அடுத்தது அவர் நம்ம கிருஷ்ணராஜ் சார், வானவராயர், வாழும் திரு வாழும் விவேகானந்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ரொம்ப பெருமையாக அந்த மாவட்டங்களை சொல்லுவாங்க. இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியே வந்து மாற்றினவர். இந்த ரெண்டு பெரியவங்க வந்திருக்கிறாங்க. நான் எங்களுக்கெல்லாம் கூட அவங்க வந்து மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன். ஆனால் there is no easy way to top. மாணவ மாணவிகளே, there is no easy way to top and those who have made it, they have not made it easy. யாருமே ஈஸியாக எதையும் செஞ்சதே இல்லை. அப்படின்னா எதுவும் ஈஸியாக நடந்ததில்லை. அவங்களுடைய வெற்றிக்கு பின்னால, அவங்களுடைய மாலை மரியாதைக்கு பின்னால அவங்களுடைய கடுமையான உழைப்பு இருந்திருக்குது. Hard work, there is no alternate for hard work. Hard work ஆல்டர்னேட்டே கிடையாது. நீங்க இந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போனா போதும், நீங்க வாழ்க்கையில சூப்பர் ஹிட்டு. கடுமையான உழைப்புக்கு உங்களுக்கு ஆல்டர்னேட்டே கிடையாது. தெய்வத்தான் ஆகாது என்னும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். முயற்சி பண்ணாதான் கூலி தரும். அதுவும் இப்ப மாதிரி வந்து காம்படிஷன் வேர்ல்டு, எக்ஸ்ட்ரா முயற்சி பண்ணாதான் நீங்கெல்லாம் எக்ஸ்ட்ரா ஆர்டினரியா மாற முடியும். ஆர்டினரியா இருந்தீங்கன்னா ஆர்டினரியா தான் இருக்க முடியும். அப்போ எக்ஸ்ட்ரா ஆர்டினரியா ஆகணும்னா நீங்க எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணாதான் முடியும். ஸோ நான் உங்களை ரிக்வஸ்ட் பண்றேன், நீங்க அந்த எக்ஸ்ட்ரா ஆர்டினரி நீங்க அந்த கேட்டகரிக்கு வரணும் அப்படின்னா உங்களுக்குள்ள நீங்க, நாங்க என்ன பேசுறோம், சார் என்ன பேசுறாரு நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஆனா நீங்க உங்களுக்குள்ள வாழ்க்கையில நீங்க எந்த அளவுக்கு உயரத்துக்கு போக போறீங்க அப்படின்னு நீங்க முடிவு பண்றீங்க பாருங்க, அது ரொம்ப முக்கியம். அதனால உங்க தாட் ப்ராசஸ்ல எப்பொழுதுமே இவங்க எல்லாருமே அப்ளை பண்ண ஃபார்முலா வந்து consistent, directed, self motivated, intelligent effort அப்படின்னு சொல்லுவாங்க. கன்சிஸ்டன்ட்னா தொடர்ந்து, நீங்கள் தொடர்ந்து உழைக்க வேண்டும், தொடர்ந்து படிக்க வேண்டும். ஒரு நாள் படிட்டோம் அப்புறம் பத்து நாள் படிக்கல, ஒர்க் அவுட் ஆகாது. தொடர்ந்து கன்சிஸ்டன்ட். அண்ட் ரெண்டாவது டைரக்ஷன். உங்களை கல்லூரியில பெரியவங்க, உங்க பெற்றோர்கள் எல்லாருமே உங்களுக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாங்க. It is not the intelligence, it is the direction of intelligence that determines your pace of growth. உங்களுடைய வளர்ச்சிக்கு காரணம் உங்களுடைய அறிவு கிடையாது, உங்களுக்கு அறிவுக்கு கொடுக்கிற அற்புதமான வழிகாட்டுதல் தான் உங்களுடைய வளர்ச்சிக்கு காரணம். மூன்றாவது செல்ஃப் மோட்டிவேட்டட். இப்பெல்லாம் நீங்க கல்லூரிக்கு வந்துட்டீங்க, இப்போவும் உங்க அப்பா அம்மா உங்களை புஷ் பண்ணக்கூடாது. நீங்களா படிக்கணும், நீங்களா வரணும், நீங்களா காலையில சீக்கிரம் எழுந்துக்கணும், நீங்களா உங்களுக்குள்ள எதிர்பார்ப்புகளை நீங்க அதிகமாக்கணும். கன்சிஸ்டன்ட், டைரக்டட், செல்ஃப் மோட்டிவேட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எஃபர்ட் போறது முக்கியம் இல்லை, இன்டெலிஜென்ட் எஃபர்ட் போட்டிங்கன்னா தான் வாழ்க்கையில் சூப்பராக ஹிட்டு வாங்க முடியும். அதனால நான் உங்களை ரிக்வஸ்ட் பண்றேன், நீங்கள் உங்கள் பெற்றோர்களை, உங்கள் கல்வி ஆசிரியர்களை, உங்கள் நம் நாட்டை நீங்கள் நிச்சயமாக பெரு பெருமைப்படுத்த வேண்டும். அப்போ பெருமைப்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் நல்ல சான்றோர்களாக நீங்கள் மாற வேண்டும். அதற்கு கல்வி மூலியமாக தான் நம்ம பெருசாக வளர முடியும். அதனால நிறைய பேருக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்கு, எனக்கு நல்லா தெரியும்.
ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லாமல் எவ்வளோ மாணவர்கள் வந்து படிப்பு கிடைக்காம போகுது. அவங்களுக்கு எல்லாரும் எல்லாருக்கும் எந்த நேரமும் நம்ம ஜிவி சார் வந்து இதை பற்றி திங்க் பண்ணிட்டே இருப்பார். நம்ம மாவட்டத்தில் யாரும் படிக்காதவங்களே இருக்கக்கூடாதுப்பா. எங்கள் ட்ரஸ்ட் மீட்டிங்கில் அவர் அதிகமாக சொல்கிறது, நம்ம மாவட்டத்தில் ஒருத்தர் கூட படிக்கல, அப்படி இல்லாமல் இருக்கணும் அப்படின்றத ஒரு மிகப்பெரிய எண்ணத்தை உருவாக்கி தான் இந்த அறக்கட்டளையை உருவாக்கி இருக்கிறாரு. இன்னைக்கு உங்களெல்லாம் பார்க்கும்போது நீங்கள்லாம் எவ்வளோ பிளஸ்டு அப்படின்னும்போது எல்லா புகழும் நம்ம ஜிவி சாருக்கு தான் என்று கூறிக்கொண்டு, நீங்கள் மிக உச்சத்துக்கு செல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு கொடுத்து நன்றி தெரிவித்து முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நீ என்ன சொல்லணும்?
ஆயிரம்னு சொல்லுவேன்.
மக்களே, ஆயிரம் ரூபாய் கூட தேவையில்லைங்க. வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபா இருந்து சில்வர் கிஃப்ட் ஐட்டம் ஸ்டார்டிங் இருக்குங்க. ஆமா மக்களே, நம்ம எம்என்ஜே பார்க்ல சில்வர் கிஃப்ட் ஐட்டம்ஸ் த்ரீ ஃபிஃப்டில இருந்து சிக்ஸ் ஃபிஃப்டில இருந்து தௌசண்ட் ருபீஸ் இருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து two thousand two fifty rupees இருந்து அழகா த்ரீ தௌசண்ட்ல இருந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து செவன் தௌசண்ட்லயும் கிடைக்கும். அதே மாதிரி டென் தௌசண்ட்லயும் கிடைக்கும். ஒய் not ஐம்பதாயிரம் இருந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம கிட்ட சூப்பர் கிஃப்ட் ஐட்டம்ஸ் இருக்கு மக்களே. எம்என் ஜுவல் பார்க்ல எக்ஸ்க்ளூசிவ் ஒரு ஃபோர்ல வச்சிருக்கோம். கண்டிப்பா வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்க. உங்க பட்ஜெட்க்கு ஏற்ற கிஃப்ட் ஐட்டம்ஸ் இங்க கிடைக்கும். Thank you so much.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.